உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சென்னை அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் பல்லாவரத்தில் உள்ள மறைமலை அடிகளார் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. உலக சுற்றுச்சூழல் தினம் சென்னை அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பல்லாவரத்தில் உள்ள மறைமலை அடிகளார் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. அப்போது அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியின் நாட்டு நலத்திட்ட பணி மாணவ மாணவிகள் பள்ளி வளாகத்தில் இருந்த பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் கல்லூரி செயலாளர் முனைவர் தே. தேவானந்த் தலைமையில் புங்கமரம், பூவரசு, வேம்பு, அரசமரம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை மாணவ மாணவியர்கள் நட்டு வைத்தனர். இதில் அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி துணை முதல்வர் திருப்பதி மல்லிகா, பல்லாவரம் மறைமலை அடிகளார் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ரவிகாசி வெங்கட்ராமன், கவுன்சிலர் நெடுஞ்செழியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி நாட்டு நலத்திட்ட பணி மாணவர்கள், ஆசிரியர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டனர்.
அன்னை வேளாங்கண்ணி நிறுவனம் சார்பாக இது இன்னைக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாகவே நாங்கள் தொடர்ந்து இந்த நம்ம சென்னை பகுதியில், பெருங்களத்தூர் பகுதியிலலாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். எங்கெங்கெல்லாம் மரங்களை வந்து நல்லா நம்ம நட்டு பாதுகாக்க முடியுமோ, பராமரிக்க முடியுமோ அந்த இடங்களை தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் பண்ணுறோம். வெறும் நட்டுட்டு போகிறது மட்டும் கிடையாது. ஸோ நடுறதோடு நாங்கள் அப்பப்போ வந்து நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். ஸோ அது நம்ம நிறைய உதாரணங்களே நாங்கள் சொல்லலாம், நாங்கள் மரங்கள் வந்து இந்த அளவுக்கு இந்த பகுதிகளெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது நாங்கன்னு இல்லை, எல்லாருமே சேர்ந்து மாணவர்கள், இந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இதை பண்ணுறப்போ தான் இது வந்து ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டாக மாறும். எல்லாருமே இதை செய்கிறப்போ கண்டிப்பாக நம்ம இந்த பூமி தாயை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். நம்ம இயற்கை வளங்களையும் நம்ம நல்ல விதமாக நம்ம பாதுகாக்க முடியும்.